எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பதவி உயர்வு அப்படிங்கிறது அவசியம். பதவி உயர்வு அப்படின்னா எல்லாரும் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நமக்கு வந்து கவர்மெண்ட் வேலையில் இருந்தால் அதுக்கு உயர்வுன்னு நினச்சிக்கிறோம். தேவை அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் ஒரு உயர்வு அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு எடுத்துங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்து அதை கொண்டு போயிட்டு கொஞ்சம் உடச்சி காய வச்சு பொடி பண்ணிவிடுங்க. நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுங்க. இது ரெடி. ஒரு ஒரு விஷயம் ரெடி. கணக்கு சேர்க்கணும். இது இந்த 5 நாள் சேர்த்துடக்கூடாது. நீங்கள் பூஜை பண்ண நாள் தான் 48 இருக்கணும். இல்லை நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு 2 நாள் வெளியூர் போயிட்டோம் அப்படின்னா அந்த 2 நாளையும் நீங்கள் வந்து பில் பண்ணி அந்த பூஜையை நீங்கள் பூர்த்தி செய்தால் உங்களுக்கு நினைத்த காரியம், அதாவது குறிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பதவி உயர்வு அப்படிங்கிறது அவசியம். பதவி உயர்வு அப்படின்னா எல்லாரும் நம்ம என்ன நினச்சிக்கிறோம், நமக்கு வந்து கவர்மெண்ட் வேலையில் இருந்தால் அதுக்கு உயர்வுன்னு நினச்சிக்கிறோம். பதவி உயர்வுன்றது அரசு உத்தியோகம் மட்டும் இல்லை, ப்ரைவேட்டாக வேலை செய்கிறதுலையும் பதவி உயர்வு இருக்குது. அப்புறம் கல்வி, அதுலேயும் உயர்வு இருக்குது. குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் கூட அதுலேயும் உயர்வு இருக்குது. நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜ், ஒரு லெவலில் நம்ம குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்னா அதுலேருந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னாலும் அதுவும் ஒரு பதவி உயர்வு மாதிரி தான். நம்ம வந்து ஒரு ஒரு வாடகை வீட்டில் இருந்துகிட்டு இருக்கிறோம், ஒரு சொந்த வீட்டுக்கு போகலான்னா அது ஒரு பதவி உயர்வு. அடுத்ததாக நம்ம இருக்கிறோம், ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னா அது ஒரு பதவி உயர்வு. இப்படி தான் வந்து உயர்வு தேவை. அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில் ஒரு உயர்வு அடையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு எது தேவையோ அது கிடைச்ச உடனே அடுத்ததை யோசிப்போம். நம்ம வீட்டில் வந்து இப்போ கையில் துணி துவைச்சிட்ருக்குறோம், சரி ஒரு வாஷிங் மிஷின் இருந்தால் நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணுவோம். வாஷிங் மிஷின் வாங்கினதும் நம்ம அதோட நிற்கிறது இல்லை. அடுத்ததுக்கு ஒரு ஃப்ரிட்ஜோ இல்லைன்னா பாத்திரம் அலம்புறதுக்கெல்லாம் போய் மிஷின் இருக்குது பாருங்கள், அது வேணும். இது மாதிரி எதையாவது ஒன்று வந்த பின்னாடி இன்னொன்று வேணும்னு முடிவு பண்ணது மனித இயல்பு. ஸோ அப்படிலாம் இருந்தால் தான் நல்லதுன்னு கூட நான் பொதுவாக சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் நமக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட்டு, ஒரு மாற்றங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப பெரிய ஆசைகள் வேண்டாம். தேவையானதை நம்ம நினைக்கும் போது தான் அதை அடைவோம். அதை அடையணும்னா அதுக்கு தகுந்த உழைப்பு இருக்கணும். அந்த உழைப்பில் நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போவோம். இப்போது நம்ம முதல்ல நான் என்ன சொன்னேன்னா அந்த விஷயத்துக்கே வருவோம். நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும், ஒரு உயர்வு வந்துக்கிட்டே இருக்கணும். நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கேன், எனக்கு ப்ரொமோஷன் வந்து தடையாகிட்டே இருக்குது.
அல்லது ப்ரைவேட்டில் இருக்கிறேன், எனக்கு வந்து எனக்கு அடுத்த லெவலுக்கே போக முடியல என்னுடைய உத்தியோகத்தில், அப்படி இப்படி இது மாதிரி எல்லாருக்கும் அடுத்த லெவல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் ஒரு யாகம் செய்துக்கணும். ஃபஸ்ட்டு யாகம், நம்ம வந்து புது வீட்டுக்கு போனோம்னா ஒரு கணபதி ஹோமம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாருடைய சிந்தனையிலும் ஒரே விஷயந்தான். புதுசாக ஒரு வீட்டுக்கு போனால் ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பண்ணுறதே இல்லை. வருஷா வருஷம் ஹோமம் பண்ணணும். சரி, நம்ம இந்த விஷயத்துக்கே வந்துடுவோம், அதுக்குள்ளே போக வேண்டாம். ஒரு வீட்டில் வீட்டெல்லாம் சுற்றி பண்ணிட்டு ஒரு யாகம் செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கணபதி யாகம், வாத்தியாரை கூப்பிட்டு யாரையாவது வச்சு நீங்கள் ஒரு ஹோமம் செய்துக்கலாம். அது வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் செய்துக்கலாம். இதை செய்துருங்க. இல்லை இது இப்போ நான் இருக்கிற வீட்டில் இதெல்லாம் செய்ய முடியாது, நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், இங்கே திடீர்னு ஹோமம் பண்ணால் ஓனர்லாம் என்னான்னு கேட்பாங்க அப்படிலாம் சில பேருக்கு இருக்குது. சில பேர் சொந்த வீடாக இருந்தாலும் இப்போதைக்கு என்ன அப்படின்னு நினைப்பேன். இப்போ இது மாதிரிலாம் ஒரு வேளை நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு கலச பூஜை பண்ணுங்க. முதல்ல கலச பூஜைன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கலசம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி அந்த தேங்காய் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு ஒரு மண்டலம், சில பேர் இப்போ 48 நாள் பூஜை பண்ணலாம், இல்லைன்னா 30 நாள் பண்ணுங்கள், இல்லைன்னா 9 நாள், குறைந்தபட்சம் 9 நாள் அந்த பூஜையை பண்ணுங்கள். கலச பூஜை ஹோமம் பண்ணினாலும் சரி, அது பண்ணால் நல்லது. இல்லையா ஒரு கலச பூஜை பண்ணிக்கங்க 9 நாள் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை எடுத்து வீடு பூரா தெளிச்சிக்குங்க. கொஞ்சம் தண்ணியை வச்சு நம்ம குளிச்சிக்குங்க. குளிக்கிற தண்ணியில் போட்டு குளிச்சிக்குங்க. ஒருவேளை நீங்கள் யாகம் செய்தீங்கன்னா அந்த யாகம் செஞ்சுட்டு வாத்தியார் வந்த ஐயரை அவங்களே தருவாங்க, அந்த கலச தீர்த்தம் தருவாங்க. அவங்களும் ஒரு கலசம் வச்சு பூஜை பண்ணுவாங்க, அதை தருவாங்க. அதை வீடு பூரா பண்ணிவிட்டு நீங்களும் கொஞ்சம் குளிச்சிக்கலாம். குளிக்கிறது உள்ளே இல்லை, நம்ம ஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, அது இது இது பொதுவாக இது எதுக்காகன்னா இட சுத்தி, மனசுத்தி, தேக சுத்தி, இந்த மூணு முதல்ல ஒரு சுத்தி அடையட்டும். நம்ம பூஜை ஹோமம் பண்ணினோம்னா அந்த இடம் சுத்தி அடையும். அதுக்கப்புறம் தீர்த்தத்தை வச்சு அந்த மனையெல்லாம் சுத்தம் பண்ணிக்கலாம், நம்மளுடைய தேகத்தையும் சுத்தம் பண்ணிக்கலாம். இதுக்காக தான் முதல்ல நம்ம செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலைக்கு முதல்ல ஒரு சுத்தி அவசியம். அதுக்காக தான் இதை சொன்னேன். யாகம் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா நீங்களே கலச பூஜை பண்ணிக்கங்க. இதை முடிச்சிருங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் இதுதான் கஷ்டமாக இருக்கும், மீதியெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். என்ன பண்ணுங்கன்னா, அரச மரத்துடைய வேறு, அரச மரம் தெரியும் இல்லையா, எல்லா ஊர்லேயும் அரச மரம் இருக்கும். அரச மரத்துடைய வேறு, அரச மரம் வேறுன்னா உடனே அது அப்படிலாம் யோசிக்க, பெருசாக இருக்குமே என்னடான்லாம். அதோடைய மண்ணில், அதாவது மரத்தோடைய மண்ணில் இருக்கும் பாருங்க, அந்த மண்ணை கொஞ்சம் விலக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய வேறு, வேறுனா கனமாக தான் இருக்கும், குட்டி குட்டி வேறு கிடையாது, செடி மாதிரி இல்லாமல் மரமாக இருக்காது, பெரிய வேராக இருக்கும். கருங்கல்லால் கொஞ்சம் குத்தி பேத்து எடுத்துங்க, அந்த பட்டை தான் வரும். வேறுனா வேற எடுக்க முடியாது, அரச மரம் பெருசாக இருக்குன்றதுனால. அந்த பட்டை இருந்தால் கூட போதும் நமக்கு, அரச மரத்துடைய பட்டை. ஆனால் என்னென்னா உடம்பு, அரச மரத்துடைய உடம்புல இருந்து எடுக்கக்கூடாது. அது மண்ணில் புதஞ்ச இடத்துலேருந்து கொஞ்சோண்டு மண்ணை தள்ளுங்க. எங்கே மண் ஸ்டார்ட் ஆகுதோ அதுலேருந்து ஒரு அரை அடி எடுத்தால் போதும். மண், அதாவது வானம் பார்த்துடக்கூடாது அந்த பட்டையை, இவ்வளோதான் விஷயம்.
அதுக்காக ஒரு 4 அடி பள்ளம் தோண்டணும்னு அவசியமும் இல்லை. அந்த மாதிரி எடுத்து அதுலேருந்து அந்த பட்டையை எடுத்துங்க. இந்த எடுக்கிறது என்னைக்கா இருக்கணும்னா பௌர்ணமியாக இருந்தால் சிறப்பு. பௌர்ணமி திதியாக இருக்கணும். ராத்திரியில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பகல்லே பௌர்ணமி திதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பௌர்ணமி திதியில் பகலில் எடுத்துக்கங்க. உங்களுக்கு அதுதான் சௌகரியமாக இருக்கும். அதை எடுத்துங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்து அதை கொண்டு போயிட்டு கொஞ்சம் உடச்சி காய வச்சு பொடி பண்ணிவிடுங்க. நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுங்க. இது ரெடி. ஒரு விஷயம் ரெடி ஆகிடுது. மருதாணி விதை, அதையும் என்ன பண்ணுங்க, நமக்கு அது ரெடிமேடாகவும் கிடைக்குது உங்களுக்கு. நாட்டு மருந்துகளில் மருதாணி விதைகள் கிடைக்குது. அப்படி இல்லைன்னா எங்கேயாவது மருதாணி செடி இருந்ததுன்னா அங்கேருந்து கொண்டு வந்துருங்க. நீங்கள் கொண்டு வர்றதா இருந்தால் இதே மாதிரி பௌர்ணமிக்கு கொண்டு வாங்க. அதாவது பறிச்சுக்கிட்டு வர்றதா இருந்தால், கடையில் வாங்குறதா இருந்தால் பௌர்ணமிக்கு வாங்கிக்கிங்க. இவ்வளோ தான் விஷயம். அதை கொண்டு வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. கடையில் விற்கிறது காஞ்சி தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி எங்கேயாவது பறிச்சோம்னா அது காஞ்சிருக்காது. நம்ம கொண்டு வந்து காய வச்சுக்கோங்க நல்லா. எல்லாம் நிழலில் காய வைக்கணும், வெயிலில் காய வைக்கக்கூடாது. நிழலில் காய வச்சு அதையும் பொடி பண்ணிவிடுங்க. பொடி பண்ணி ஏற்கனவே அந்த நம்ம அரச மரப்பட்ட பொடி இருக்கு இல்லையா, அதோட கலந்துக்குங்க. இப்போ இந்த 2 பொருள் கலந்தாச்சு. இதுக்கப்புறம் தசாங்கம்னு ஒரு பொருள், நாட்டு மருந்து கல்ல கேளுங்க, பேர் தசாங்கம். இந்த பேர்லேயே இருக்கணும். அம்மன் படம் போட்டிருக்கோம், ராஜராஜேஸ்வரி ஃபோட்டோ போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் அது வேறு வேறு பிராண்டு நிறைய இருக்குது. ஏதோ ஒன்று நல்லதாக வாங்கிக்கிங்க. தசாங்க பொடி, அதுக்கு பேர் தசாங்க பொடின்னு தான் பேர். அதையும் வாங்கிக்கிங்க, அதுலேயே கலந்துக்குங்க. தசாங்க பொடியும் கலந்துங்க. ஏற்கனவே இந்த 2 பொருள், இந்த 3 பொருள் கலந்துங்க. 3 பொருள் இப்போ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஒரு சாஸ்திரத்துக்கு அதில் போட்டு அதை கலந்துங்க. இதெல்லாம் கலந்து பொடி ரெடி. இப்போ என்ன பண்ணோம், நம்ம வீட்டில் நெருப்பு உருவாக்கி சாம்பிராணி போடுங்க வீட்டுக்கு. இதை வச்சு, இது நான் சொன்ன அந்த கலவையெல்லாம் எடுத்து சாம்பிராணி போடுங்க. நெருப்பு எப்படி வச்சுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். நம்ம ஃப்ளாட்டு மாதிரி இடத்துல இருக்கிறோம், இல்லை இப்போ இந்த கட்டடுப்புலாம் இப்போ கிடையாது, எல்லாம் கிராமப்புறங்களில் தான் இருக்குது. இங்கே நம்ம பகுதியெல்லாம் அதை பண்ண முடியாது அப்படின்னா கொட்டாங்குச்சி எடுத்து அதை கேஸ் ஸ்டவ்வில் வச்சு கவனமாக வச்சு அதில் ஏற்றுனீங்கன்னா அது கொஞ்சம் நேரத்தில் புசு புசுன்னு எரிய ஆரம்பிச்சிடும். 2 கொட்டாங்குச்சி வச்சு அதை எடுத்து ஒரு முறத்துலேயே ஒரு இரும்பு பாண்டில் வச்சுக்கிட்டு அந்த நெருப்பில் நீங்கள் இதை போடலாம். எதை நான் இப்போ சொன்ன கலவை இருக்கு இல்லையா, இந்த கலவையை நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதை போடலாம். தேவைன்னா சாம்பிராணி கலந்துக்கலாம், கொஞ்சமாக, ரொம்ப கலந்துக்கூடாது. கொஞ்சம் சாம்பிராணி அதே கலவையில் கலந்துக்கணும்னா கலந்துக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வேணும் அப்படின்னா சாம்பிராணி கலந்துங்க. போட்டு வீடு பூரா போடுங்க. நீங்கள் குளிச்சிருக்கணும். இதை பண்ணும்போது நீங்கள் குளிச்சிருக்கணும். குளிச்சுட்டு போட்டிங்கன்னா உங்கள் மேலேயே அந்த இது படும். இப்படி வீடு பூரா படும்போது நமக்கு வந்து பொதுவான ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். இதெல்லாம் போட்டுங்க. போட்டுட்டு ஒரு தனி விளக்கு, இப்போ ஏற்கனவே நீங்கள் காமாட்சி அம்மா விளக்கு வச்சுருப்பீங்க வீட்டில், இல்லை வேறு ஏதாவது வச்சுருப்பீங்க. அதெல்லாம் இல்லாமல் தனியாக ஒரு குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க ஒரு மண்டலத்துக்கு. ஒரு மண்டலன்றது 48 நாள். அப்போ என்ன பண்ணுங்கள், தினம் காலையில் எழுந்திரிச்சு விளக்கு ஏற்றிடுங்க. இப்போ இந்த இப்படி பண்ணுறதுனால நாங்கள் வந்து விரதமாக இருக்கணுமான்னா விரதம்லாம் இருக்க தேவையில்லை. நீங்கள் வந்து காலையில் விளக்கு ஏற்றிட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். நீங்கள் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எதுனாலும் வந்து உங்கள் சௌகரியப்படி இருந்துக்கலாம். காலைல குளிச்சுட்டு குத்து விளக்கு ஏற்றிடுங்க. 5 முகம் குத்து விளக்கு ஏற்றிட்டு இந்த சாம்பிராணி புகையை போட்டு விட்டுடுங்க.
இப்படி ஒரு மண்டல காலம் 48 நாள். இப்போ இதே பண்ண பெண்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாத விளக்கு அந்த 48 நாள்னு வரும்போது உங்களுக்கு மென்சஸ் வந்து மாத விளக்கு காலம் வந்துடும். அப்படி மாத விளக்கு காலம் வரும்போது என்ன பண்ணுங்க, ஒரு 5 நாளைக்கு அதை நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணிவிடுங்க. இல்லை நம்ம வீட்டில் மாற்று ஆள் இருக்காங்க, உங்கள் பொண்ணு பையன் இருக்காங்க, பொண்ணு இருக்காங்க, இல்லை கணவர் இருக்காங்க, இல்லை இப்போ அப்படின்னா மாற்றி அதை அவங்க செய்யலாம். விளக்கேற்றுறத நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்க அந்த அந்த வேலையை செய்துக்கலாம். அப்படி செய்யலாம். அப்படி அதுக்கெல்லாம் வசதி இல்லைன்னா 5 நாளை நிப்பாட்டிட்டு நீங்கள் 48 நாள் மொத்தத்தில் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த 5 நாள் இல்லாமல் அப்படி வச்சு இந்த விளக்கேற்றி கொண்டு வாங்க. 48 நாள் ஒரு மண்டலம் எப்போ முடியுதுன்னு பாருங்கள். நீங்கள் ஒருவேளை 5 நாள் கேப்பு விட்டீங்க அப்படின்னா அந்த 5 நாளை விட்டு கணக்கு சேர்க்கணும். இது இந்த 5 நாளை சேர்த்துடக்கூடாது. நீங்கள் பூஜை பண்ண நாள் தான் 48 இருக்கணும். இல்லை நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு 2 நாள் வெளியூர் போயிட்டோம் அப்படின்னா அந்த 2 நாளையும் நீங்கள் வந்து இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கணும். நமக்கு தேவை நீங்கள் பூஜை பண்ணுறது 48 நாள் கணக்கு வரணும். அது மாதிரி பூஜை பண்ணிட்டு வாங்க. இப்போ பூஜை பண்ணி முடிச்சதும் ஒரு நாள் முடியும். அது என்னைக்கு முடியும்னா நமக்கு சொல்ல தெரியாது. என்ன கிழமைக்கு என்ன தேதி, நமக்கு தேதி முக்கியம் இல்லை, கிழமை தான் முக்கியம். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் 48 எங்களுக்கு கணக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் கண்டினியூ பண்ணணும். ஆனால் கண்டினியூ பண்ணி ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்து முடிங்க. இதை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பூர்த்தி பண்ணுங்க. இல்லை வெள்ளிக்கிழமைக்கு பூர்த்தி பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு எங்களுக்கு 48 நாள் முடிஞ்சு போச்சு அப்படின்னா திங்கக்கிழமை நிறுத்தாதீங்க. அப்படியே திங்கள்னா செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளிக்கிழமை வரைக்கும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு அந்த கடைசி அந்த அன்னைக்கு அப்போ 48னா கூட 4 நாள் ஆயிடுச்சே அப்படின்னா பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா நாள் ஆகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. குறைஞ்சி தான் இருக்கக்கூடாது. பண்ணிட்டு ஒரு பிரசாதம் ஒரு 1/2 கிலோ நல்லா சக்கரை பொங்கலோ எதனா பலகாரங்கள் ஏதாவது இனிப்பு, இப்போ ஒரு அதிரசம் நல்ல ஒரு இனிப்பு தான் மெயினாக வேணும். இனிப்பு சம்மந்தமாக ஏதாவது பலகாரங்கள் செய்து சக்கரை பொங்கல் செய்து ஒரு 1/2 கிலோ 1 கிலோவுக்கு செய்யுங்க. என்னடா நம்ம இருக்கிறதே 2 பேர் வீட்டில் 4 பேருக்கு இவ்வளவா அப்படின்னு நினைக்கக்கூடாது. நிறைய செய்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோவிலில் கொண்டு போயிட்டு சுவாமிக்கு வச்சு படைச்சி வீட்டில் கொஞ்சம் எடுத்து படைச்சிருங்க. எது நம்ம பண்ண பூஜைக்கு மீதியை கொண்டு போய் கோயிலில் வச்சு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த வேண்டுதலையும் அந்த அர்ச்சனையில் பண்ணி இந்த பிரசாதத்தை மக்களுக்கு பொதுமக்களுக்கு விநியோகம் பண்ணிவிடுங்க. அந்த முடிகிற அன்னைக்கு வீட்லேயும் பூஜை பண்ணிவிடுங்க. உங்கள் சங்கல்பம் பண்ணிவிடுங்க. சங்கல்பம்னா வேண்டுதல். இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த பதவி இந்த உயர்வு கிடைக்கணும், இல்லை எனக்கு ப்ரைவேட்டில் இது கிடைக்கணும், இல்லைன்னா வீடு குடும்பம் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், இது மாதிரி எதை நினச்சி சங்கல்பம் பண்ணிட்டு கோயில்லையும் போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி உங்கள் பேருக்கு அர்ச்சனை, சாமி பேருக்கு இல்லை, உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணி அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை நீங்கள் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் கலைச்சிக்கலாம். எது இந்த குத்து விளக்கெல்லாம் எல்லாத்தையும் கலைச்சிட்டு நீங்கள் அதெல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் தொடர்ந்து குத்து விளக்கு ஏற்றுறது இல்லை இல்லையா, அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுருங்க. இதை மாதிரி நீங்கள் ஒரு தடவை செய்துட்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் ஒரு மாதம் கழித்து திரும்பியும் செய்யுங்க. ஏன் இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக செய்யலாம் அப்படின்னா, விரதம் இருக்க சொல்லலை நான்.
இப்போது நம்ம வந்து வெஜிடேரியனாக இருக்கணும் அப்படின்னா அது விரதம், அது கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி ஒரு மண்டலம் இருக்கிறதுக்கு. இது அதெல்லாம் கிடையாது. நீங்கள் காலையில் விளக்கேற்றிட்டா நீங்கள் உங்கள் வாழ்க்கைப்படி வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால இன்னொரு சந்தர்ப்பத்தில் இது மாதிரி செய்யுங்க. செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும், நல்ல உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். எதுனாலும் சரி, சங்கல்பம் முக்கியம். சங்கல்பங்கிறது வேண்டுதல். தினம் விளக்கேற்றிட்டு ஒரு ஊதுபத்தியை காட்டிட்டு எனக்கு வந்து பதவி உயர்வு ஆஃபீஸில் சீக்கிரம் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கணும், இல்லை ப்ரைவேட்னா ப்ரைவேட், இல்லை குடும்பத்தில் பதவி உயர்வு வேணும், அதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும்னா அது மாதிரி ஏதோ ஒன்று சங்கல்பம் பண்ணிக்கங்க. பண்ணி முடிச்சுட்டு அதே தினமும் பண்ணிட்டு வந்து ஒரு மண்டலம் முடிஞ்ச உடனே சக்கரை பொங்கல்லாம் செய்து நைவேத்தியம் பண்ணி அந்த பூஜையை நீங்கள் பூர்த்தி செய்தால் உங்களுக்கு நினைத்த காரியம், அதாவது குறிப்பாக பதவி உயர்வு கிடைக்கும். இந்த சாம்பிராணி ரொம்ப முக்கியம். எது? இந்த அரசம்பட்டை நான் சொன்ன பாருங்க, அந்த வேறு, இந்த ஐட்டம்லாம் போட்டு இந்த சாம்பிராணி தினம் போடணும். ஆனால் அதுதான் அங்கே விஷயமே. நீங்கள் நம்ம வீட்டில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா செய்து தான் ஆகணும். இதில் மாதவிலக்கு காலமாக இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்க செய்துக்கலாம்னு சொல்லிட்டேன். நான் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியனை பற்றி பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுட்டு விளக்கேற்றக்கூடாது. காலையில் ஏற்றிட்டு நீங்கள் பாட்டுன்னு இதை சமைச்சு அப்புறம் சாப்பிட்டுக்குங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நம்ம அதெல்லாம் சாப்பிடல, சுத்தமாக தான் இருக்கிறோன்னா சாயந்தரமும் விளக்கேற்றலாம், உங்களுக்கு ஓகேன்னா. ஆனால் நம்ம அந்த மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் பழகிட்டோம் அப்படின்னா சாயந்தரம் ஏற்றாதீங்க. காலையில் மட்டும் கண்டினியூவாக வச்சுக்கோங்க, அது சரியாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும் நம்ம வாழ்க்கையில். ஏன்னா இந்த அரசன் பட்டை அரசன் வேருக்கு நிறைய சக்திகள் உண்டு. அந்த பேரே பாருங்கள், அரசன், அரச மரம்னு சொல்லுவோம். மரங்களுக்கெல்லாம் ராஜா அவர் தான். அரச மரம் தான் மரங்களுக்கெல்லாம் ராஜா. நிர்வாகம் அப்படின்னு ராஜானாலுமே யாரும் தெரியும், நாட்டை ஆள்றது. நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கிறவர் தான் ராஜான்னு சொல்லுவாங்க, மகாராஜான்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி அது அது மற்ற பொருட்கள் இது எல்லாம் சேர்ந்து குடும்பத்தையும் சுத்தி பண்ணி நம்மளையும் கிரக அமைப்புகளையும் மாற்றி இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒரு நன்மையை உருவாக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு நீங்கள் நான் சொன்ன பூஜை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறலாம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு உயர்வும் நம்ம வாழ்க்கையோடைய அடிப்படை. ஒரு உயர்வு வந்தால் தானே நம்ம ஒரு அடிப்படைக்கு போக முடியும். அடுத்த உயர்வு வந்தால் தான் அடுத்ததுக்கு போக முடியும். அடுத்ததுக்கு வந்தால் தான் அடுத்ததுக்கு போக முடியும். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில் உயர்வு படி மேலே ஏறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அதுக்கான உழைப்புகளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆன்மீகம் அப்படிங்கிறதும் பக்தி அப்படிங்கிறதும் இந்த மாதிரி பரிகாரங்கள் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கையோடு செயல்படும் போது அந்த நம்பிக்கை நமக்கு பலத்தை கொடுக்கும். சுப தேவதைகள் வீட்டுக்கு வரும். நான் சொல்கிற சாம்பிராணி இதெல்லாம் போட்டேன், சுப தேவதைகள் வீட்டுக்கு வரும். அம்சம் நல்லாயிருக்கும், மனசு நல்லா இருக்கும், ஒரு நிலைக்கு வருவோம். நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். தடையெல்லாம் விலகி போகும். இதெல்லாம் நிறைய இருக்குது. விலகி போய் நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த பரிகாரத்துடைய விஷயம். ஸ்ரீ காமாக்யா தேவியுடைய பேரருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.